திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே தொடர வேண்டுமா இல்லையா என்று காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பெரிய உட்கலகம் நடந்து கொண்டு வருகிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. தேசிய தலைமை இதை பற்றி என்ன நினைக்கிறது என்று தெரியவில்லை சொன்னாலும் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர் என்று கருதக்கூடிய ஜோதிமணி பாராளுமன்ற உறுப்பினர் தமிழக காங்கிரஸ் சீரழிவான பாதையிலே போய் கொண்டிருக்கிறது என்று நேற்று ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மறுப்பு தெரிவித்திருந்திருக்கும் வேளையிலே விஜய் கட்சியோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று காங்கிரஸிலே பெரும்பாலானோர் ஆசைப்படுவதாக தகவல்கள் வருகின்றன. இதை சொல்லியே இப்பொழுது பிரச்சனைகள் இருப்பதாக தெரிந்தாலுமே கூட 2029 பாராளுமன்ற தேர்தலுக்கு திமுகவுடைய ஆதரவு உறுதியாக தேவை என்ற சூழ்நிலையில் தான் தேசிய காங்கிரஸ் நிலவருகிறது. அந்த சூழ்நிலையிலே இப்போதைக்கு தமிழக காங்கிரஸ் கட்சியோ அல்லது தேசிய காங்கிரஸ் கட்சியோ திமுகவை பகைத்து கொண்டு கூட்டணியிலிருந்து விலகுவார்களா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதே வேளையிலே விஜயோட கூட்டணி வைத்தால், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைத்தால் ஆட்சியிலே பங்கு கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு கனவிலே பல காங்கிரஸ்காரர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. காங்கிரஸ் என்ன செய்யும் என்பதை காலம்தான் காட்டிக் கொடுக்கும்.